அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் பதினாலாவது பாடலை பார்ப்போம். அருணகிரிநாதர் திருவடி பெற இப்பாடலை பாடியுள்ளார். மண்டலம் கொந்துமிசை தெந்தனம் தெந்தையென வண்டினம் தோட குழல் மாதர் மண்டிடும் தொண்டை அமுது உண்டு கொண்டு அன்பு மிக வம்பிடும் கும்பகணஸ்தனமார்பில் ஒன்ற அம்பு ஒன்று விழி கன்ற அங்கங்கள் குழைய உந்தி எண்ணுகின்ற மடு இழுவேனை உன் சிலம்பும் கனக தண்டையும் கிங்கினியும் உன் கடம்பும் புனையும் அடி சேரா. பன்றியம் கொம்பு கமடம் புயங்கம் சுரர்கள் பண்டை அன்பு அங்கம் அணிபவர் சேயே. பஞ்சரம் கொஞ்சு கிளி வந்து வந்து ஐந்து கர பண்டிதன் தம்பி வயலூரா. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வள செண்பகம் பைம்பொன் மலர் செறி சோலை. திங்களும் செங்கதிரும் மங்குலும் தங்கும் உயர் செம்பரம் குன்றில் உரை பெருமானே. திங்களும் செங்கதிரும் மங்குலும் தங்கும் உயர் செம்பரம் குன்றில் உரை பெருமாளே. உன் சிலம்பும் கனக தண்டையும் கிங்கினியும் உன் கடம்பும் புனையும் அடிசேரா. திங்களும் செங்கதிரும் மங்குலும் தங்கும் உயர் செம்பரம் குன்றில் உரை பெருமாளே. செம்பரம் குன்றில் உரை பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பன்றியது அழகிய கொம்பையும் ஆமையினது ஓட்டையும் சர்ப்பாபரணத்தையும் தேவர்களது பழமையான எலும்புகளையும் தசை நீங்கிய முழு எலும்பின் கூட்டையும் அணிகலன்களாக கொண்டு தெரிந்து கொண்டுள்ள சிவபெருமானது திருக்குமாரரே, கூட்டிலிருந்து கொஞ்சுகின்ற கிளியானது அக்கூட்டின் முகப்பில் அடிக்கடி வந்து ஐந்து கரங்களை உடையவரும் சகல கலாவல்லவரும் ஆகிய விநாயகமூர்த்தியின் அருமை தம்பியே என்று துதிக்கும்படியான வயலூர் என்னும் புண்ணிய ஸ்தலத்தில் வசிப்பவரே, குன்றுகளில் வசிப்பவராகிய வேடர்கள் முன்னாளில் சென்று எம் புதல்வியை மணம் புரிந்து அருள்வீராக என்று தந்த வள்ளி நாயகியாரை மணம் புரிந்து கொண்டு அழகு தங்கிய பொன்னிறத்தை உடைய மலர்கள் செறிந்துள்ள செண்பகத் தருவினது சோலைகளால் சூழப்பட்டதும் சந்திர சூரியர்களும் மேகங்களும் தங்கும்படி உயர்ந்திருப்பதும் தென்னாட்டில் சிறப்பு வாய்ந்ததுமாகிய திருப்பரங்குன்றத்தில் அடியார் பொருட்டு எழுந்தருளியுள்ள பெருமையில் சிறந்தவரே, வாசனை பொருந்திய அழகிய மலர் கொத்துகளின் மீது தெந்தன தெந்தனம் என்ற ஒலியுடன் வண்டின் கூட்டங்கள் தேனை உண்பதற்காக தொடர்கின்ற கூந்தலை உடையவர்களாகிய மாதர்களது நெருங்கிய கொவ்வை கனிக்கு நிகரான உதட்டில் இருந்து பெருகும் அமிர்தத்தை பருகிக் கொண்டு ஆசை மேன்மேல் விருத்தியடையும் ரவிக்கை அணிந்து கொண்டுள்ள கலசத்தை போன்ற பருத்த ஸ்தனங்களை உடைய மார்பில் பொருந்தவும் பானத்தை போன்ற விழிகள் சோர்வடையவும் உடல் குழைந்து உருகவும் உந்தி என்ற மடுவில் விழுகின்றவனாகிய அடியேனை சிலம்பையும் பொன்னாலாகிய தண்டையும் கிங்கினியையும் அழகிய கடப்ப மாலையும் அணிந்து கொண்டுள்ள தேவரீரது திருவடியில் சேர்த்து அருள்வீராக என பிரார்த்தித்து வேண்டி பாடுகிறார். சிவகுமாரரே, விநாயகரது தம்பியே, திருப்பரங்குன்றம் மேவிய தேவ தேவா, மாதர் மயக்குறாது அடியேனை தேவரீரது திருவடியில் சேர்த்தருள்வீராக என்று பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகளை விட இறைவன் திருவடிகளை பற்றி உய்வு பெற பிரார்த்திப்போமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.